Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்ட நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அநேக காரியங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம். தேவன் தாமே ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கும் போதெல்லாம் நம்ம கூட பேசி கொண்டிருக்கிறார். அதை பேசி கொண்டிருக்க தேவனிடத்துல நாம் பேச கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் நம்ம கூட இருப்பார் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை சிறந்ததாய் மேன்மையாய் இருக்கும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தேவன் இருக்கிறாருன்னு தெரியல. ஒரு குடும்பத்தில் ஒரு கணவன் இருப்பார் என்று சொன்னால் அந்த கணவன் துணையாக இருக்கும்போது அந்த குடும்பத்துக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஒரு குடும்பத்தில் தாய் துணையாக இருக்காங்கன்னா அந்த தாய் இருக்கும்போது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அது போல ஒருவருடைய துணை இருக்கும்போது அவர்கள் பலமாய்ந்தவர்களாய் காணப்படுவார்கள். துணை இல்லாத போது அவருடைய வாழ்க்கையில குறைபட்டது போல ஒரு காரியங்கள் செய்யணும்னா என் கணவன் தான் அப்படியெல்லாம் நடந்திருக்காதுங்க, என் மனைவி தான் அப்படி நடக்காதுங்க, என் பிள்ளை இருந்தாலும் அப்படி நடந்திருக்காதுன்னு சொன்னோம். அப்போ அந்த துணை இல்லாத போது அவர்கள் வேதனைப்படுகிறார்கள், அவர்கள் துக்கப்படுகிறார்கள், அவர்கள் கலக்கம் அடைகிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் உங்களோடு ஒரு தேவனை துணையாய் வைத்துக் கொள்ள வேண்டும், துணையாய் இருக்க வேண்டும். அவர் துணை இல்லாத போது உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சங்கீத புஸ்தகத்தை எடுத்துக்கொள்வோம். தொண்ணூற்றி நாலாம் சங்கீதத்தில் பதினேழாம் வசனத்தை வாசி.
கர்த்தர் எனக்கு துணையாயிராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமாய் மௌனத்தில் வாசம் பண்ணி இருக்கும்.
ம் கவனிங்க, கர்த்தர் எனக்கு துணையாய் இராவிட்டால் என் ஆத்துமா சீக்கிரமா என்ன பண்ணுவ, மௌனத்துல வாசம் பண்ணிருக்குமா. இன்றைக்கு நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேச முடியாம அடைக்கப்பட்டவர் சொல்லலாம். யார்கிட்ட பேசாம ஒரு மௌனமா, துக்கமா, வேதனையா, கலக்கமா. ஏன்னா கர்த்தர் துணையா இல்லை. கர்த்தர் ஒருவனோடு துணையா இருப்பார்னு சொன்னால் அவன் ஆத்துமா தேவனோடு கூட பேசி கொண்டிருக்கும். அவன் ஆத்துமா மௌனமா இருக்காது. அவன் ஆத்துமா தேவனை துதித்து கொண்டிருக்கும். இன்றைக்கு கர்த்தருடைய துணை இல்லாம ஒரு சபையில கூட இருக்கிற பிள்ளைகளை பாருங்க, கொஞ்ச நேரம் சோத்திரம் பண்ணுங்கன்னா சோத்திரம் சோத்திரம் கவனிக்கும். என்னன்னா கர்த்தர் துணையா இல்லை. நிறைய காரியங்களை செய்வதற்கு நமக்கு தேவனுடைய துணை தேவை. தேவன் துணையா இருந்தால்தான் அந்த காரியங்களை செய்ய முடியும். அல்லேலூயா. துணையா இராவிட்டால் சீக்கிரமாய் நாத்துமா எங்க போயிருக்கும் தெரியுமா? மௌனத்துல வாசம் பண்ணிருக்குமா. சீக்கிரத்தில் அப்படி போயிட்டு இருக்கும். இன்றைக்கு தேவ பிள்ளைகளை தேவனை துணையாய் வைத்துக் கொள்ளுங்கள். தேவன் நமக்கு துணையாக இருப்பது நல்லது. தேவனை தன் துணையாக வைத்துக் கொள்ளும் போது தான் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம். வேற வேதத்துல பார்க்கும்போது அவர் உனக்கு துணையா இருப்பார். யாக்கோபுக்கு யார் இருந்தா? தேவன் துணையா இருந்தார். அந்த துணையா இருந்தனால்தான் வெறுமையாய் போன ஒரு மனிதன் இரு பரிவாரங்களோடு வருகிறான். பாருங்க, அங்க போறாரு, அங்க சம்பளம் கிடைக்கல. இந்த பொண்ணுங்க அந்த பொண்ணுக்காக அந்த பொண்ணுக்காக வேலை செய்து கடைசியில் சம்பளம் இல்லாமல் போகிறான். அப்போ துணையாய் வருவேன் என்று சொன்ன ஒரு தேவனை அவர் போய் தேடுகிறார். அப்பா என்னை எப்படியா ஏமாத்துறாங்கப்பா, அப்பா என் சம்பளத்தை பத்து முறை வஞ்சிட்டுட்டாங்கப்பான்னு சொல்லிட்டு யார் துணையா இருக்காங்களோ அந்த துணையாரோடு நம்ம என்ன பண்ணுவோம், பேசுவோம். அம்மா வேலையில இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்கம்மா, என்ன அம்மா கணவன் இருக்காங்கன்னு சொன்னா கணவன்கிட்ட வந்து அப்பா என்ன வேலையில இப்படி எல்லாம் சொல்றாங்கப்பா, அப்படியெல்லாம் பேசுறாங்க. ஏன்? அவங்க தாங்க என் துணை, அவங்க கிட்ட தாங்க நான் சொல்லணும், அவங்க கிட்ட தாங்க பேசணும், அவங்க தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, என்னை கேட்டு ஒரு பதில் சொல்லுவாங்க. அது போல நமக்கு ஒரு துணை செய்கிற ஒரு தேவனுக்கு இருப்பாருங்க. அந்த தேவனத்துல போயிட்டு யாக்கோபு இப்ப பேசுறார். மனைவி இருக்கிறாங்க, இன்னொரு மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்காங்க, வேலைக்காரர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட பேசலாம்ல. அவங்க கிட்ட பேசாம யார்கிட்ட பேசுறது தெரியுமா? தனக்கு ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த தேவன்கிட்ட போயிட்டு என்ன இப்படி ஏமாத்திட்டாங்கப்பா, நான் வெறுமையா இருக்கிறேன்ப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இப்போ அவரிடத்துல அவர் கேட்கும் போது பாருங்க, அவர் ஆலோசனை கொடுக்கிறார். அப்ப கர்த்தர் ஒரு மனிதனுக்கு துணையா இருந்தால் அவர் ஆலோசனை கொடுப்பார். கர்த்தர் அவனுக்கு துணையா இருக்கும் போது அவனை வெறுமையாய் விடுகிற தேவன் அல்ல. இன்றைக்கு நீங்கள் வெறுமையா காணப்படுறீங்களா? இன்னைக்கு ஆலோசனை இல்லாம காணப்படுறீங்களா? குடும்பத்துல குழப்பமாய் மாறுறீங்களா? இன்னைக்கு உன் வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருக்கோ இப்போ தேவனை தன் துணையாய் வைத்துக்கொள். தேவனை உனக்கு துணையாய் வைத்துக்கொண்டு இப்ப சொல்லு, அப்பா உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கம்பா, நீர் எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு கேளு. இந்த தேவன் உன் குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பா. நீ எந்த இடத்துல தோல்வியோடு நிற்கிறியோ அந்த தோல்வியை மாற செய்கிற ஒரு தேவன். நீ எந்த இடத்துல வெறுமையா இருக்கோ அந்த வெறுமையை மாற்றக்கூடிய தேவன். என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைங்க வந்திருக்கு, வெறுமையா இருக்கிறியா? இன்னைக்கு அந்த தேவன் உனக்கு உதவி செய்ய வல்லவராக்கார், உன் தேவையை சந்திக்க வல்லவராக்கார், உனக்கு துணையா இருக்க வல்லவராக்கார். இன்னைக்கு ஒரு அற்புதம் வந்து செய்வார். அல்லேலூயா. அப்ப அவர் துணையா இருந்தா என்ன நடக்கும்? அதுக்கு அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க.
என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது.
ம் கவனிங்க, என் கால் சறுக்குது என்று சொல்லும் போது பாத்தீங்களா, கர்த்தருடைய கிருபை தாங்கக்கூடியதா இருக்குது. அப்ப அவர் துணையா இருந்தனால்தான் கால் சறுக்குதுன்னு சொல்லும்போது தாங்குறாரு. இப்போ மனைவியோ கணவனோ உன் பக்கத்துல இருக்காங்கன்னு சொன்னா, ஒரு குடும்பமா இருக்காங்கன்னு சொன்னா, இப்போ படிக்கட்டில் இறங்குறேன், என்னன்னு தெரியலம்மா, எனக்கு கால் சரியா நடக்க முடியலம்மா, வழுக்கிற மாதிரி இருக்குமா, அங்கே பாருங்க கூடவே வருவாங்க. ஏன் கூட வந்தாங்க? சறுக்கி நீ விழுந்துடக்கூடாது என்பதுக்காக சப்போர்ட் பண்ணி கொண்டு வருவார்கள். கவனிச்சிங்களா? இன்னைக்கு எப்படி ஒரு மனிதன் இருந்து சப்போர்ட் பண்ணுவானோ, ஒரு கணவனோ மனைவியோ இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்களோ, இதே போல நம்முடைய தேவன் உங்களோடு கூட இருந்து கால் சறுக்குது என்று நான் சொல்லும் போது இப்ப யார் வர தெரியுமா? அவருடைய கிருபை வரப்போகிறது. அந்த கிருபை தாங்க போது, அந்த கிருபை பலப்படுத்த போது, அந்த கிருபை நடத்த போது, இந்த கிருபை தான் உன் கூட இருக்க போகுது. கவனிங்க, இந்த கிருபை கூட நம்முடைய காரியங்களில், நம்முடைய விஷயங்களில் இந்த கிருபை நம்ம இழந்திருக்கிறோமா? இன்னைக்கு கிருபை பெற்றுக்கொள்ளும்படிக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அவரை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நான் இதில் குறைவாக இருக்கிறேன், எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. அவருடைய கிருபை கூட வரும். கால் சறுக்குதுன்னு நான் சொல்லும் போதே அவருடைய கிருபை என்னை தாங்குதான். அவருடைய கிருபை நான் விழாதபடிக்கு, அவருடைய கிருபை நான் சரிஞ்சு போகாதபடிக்கு என்னை தாங்கக்கூடிய ஒரு கிருபையாக இருக்கிறது. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த கிருபை உனக்காக இன்றைக்கு காத்து கொண்டிருக்கு. ஆண்டவரே, நீர் எனக்கு துணையா இரும் என்று சொன்னீங்கன்னா இந்த கிருபை கூட வந்து நிற்கும். பா சறுக்குதுப்பா, விழுந்துட்ட பிறகு உன்னை வந்து கிருபை வச்சுருக்காது. விழுவதற்கு முன்பாக உன்னை தாங்கக்கூடிய கிருபை, விழுவதற்கு முன்பாக உன்னை நடத்தக்கூடிய கிருபை வச்சுங்கன்னா இந்த கிருபை தான். எல்லாரும் ஒரு மனிதர்கள் பாருங்க, அன்னைக்கு மழை வந்து மழையில சிக்கி கொண்டு எல்லாரும் அழிந்து போக போறாங்க நோவா காலத்துல. ஆனா நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்கள்ல கிருபை கிடைச்சது. இந்த கிருபை அவரையும் முழுகி போய் அவரும் அழிந்து போக வைக்கல. அந்த கிருபை எல்லாரும் முழுகும் போது இவர் மிதந்து கொண்டு போகிற ஒரு கிருபை காணப்பட்டுச்சு. இவர் சுகமாய் இருக்கக்கூடிய கிருபை. நாற்பது நாள் மழையில பாருங்க, அவர் மேல மழை பெய்யாதபடிக்கு, எவ்வளவுதான் ஊற்று பெருக்கினாலும் அவர் முழுகாதபடிக்கு இந்த கிருபை பாதுகாத்தது. அப்ப அவர் துணையாந்தாரா? அவர் நடத்தினாரா? இன்றைக்கு உன்னை நடத்த அவர் வல்லவராக்கா? அவர் உனக்கு உதவி செய்ய வல்லவருக்கா? அவர் உனக்கு துணையா இருப்பார். அப்போ அவரை நீ துணையாய் வைத்துக் கொள்ளக்குவார். அப்ப நீங்க என் கூட துணையா இல்லாம போனா நான் எப்பயோ சறுக்கி போய் விழுந்திருப்பேன்பா. என் வாழ்க்கையில, என் வேலை ஸ்தலங்கள்ல, என் குடும்பங்கள்ல. இன்னைக்கு நீ என் கூட வாங்க ஆண்டவரே, என்னை நடத்துங்க ஆண்டவரே. நீ எந்த இடத்துல இன்னைக்கு ஒரு தடுமாற்றத்தோடு இருக்கிறியோ, எந்த வாழ்க்கையில இன்னைக்கு பிடிமானம் இல்லாம இருக்கிறியோ, எந்த குடும்பத்துல இன்னைக்கு நீ பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டு, எந்த பகுதியில நீ இன்னைக்கு வேதனையோடு காணப்படுறியோ, அங்கே கர்த்தருடைய கிருபை உன்னை தேடி வரும். உன்னை பலப்படுத்த வல்லவராக்கா, உனக்கு உதவி செய்ய வல்லவராக்கா, உன்னை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவன். இந்த தேவன் உன்னை நடத்த வல்லவராக்கா. உன் தேவைகளை அவர் சந்திக்கக்கூடியவர். உனக்கு அவர் நன்மை செய்யக்கூடிய, உனக்காக அற்புதம் செய்ய இன்றைக்கும் காத்திருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனம் வாசிங்கம்மா.
என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது.
ம் கவனிங்க, என் உள்ளத்துல விசாரங்கள் பெருகையில். இப்ப உள்ளத்துல விசாரங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பெருகும் போது அந்த மனிதன் அடுத்த நிமிஷம் வாழ மாட்டான். இனி வாழ்வதை விட செத்து போலாம். அப்போ குடும்பத்தார்ல, அப்பா என்னப்பா பிரச்சனை சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை? அந்த பிரச்சனை கேட்கும் போது, இல்லைப்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா, நான் உனக்கு உதவி செய்யறேன்ப்பா, நான் கூட இருக்கிறேன்ப்பா. ஒரு மனிதர்கள் எப்படி உங்களை தேற்றுவார்களோ அதே போல நம்முடைய தேவன் பெற என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறதாம்.
மனிதன் மாதிரி பக்கத்துல வந்து என்ன பண்ண மாட்டாங்க, உன் தோள் மேல கையை போட்டு அப்படி தேற்றுகிறவல்ல. உன் ஆத்துமா எந்த இடம் வேதனைப்படுகிறதோ, எந்த இடம் பிரச்சனையோட இருக்கோ அந்த இடத்தை இது தேற்றக்கூடியவராய் மாறுவான். பாத்தீங்களா? ஒரு தேவனை நீ துணையாய் வைத்துக் கொள்வதனால எத்தனை நன்மைகளை நீ அடைய முடியுது பாருங்க, எத்தனை காரியங்களை பலப்பட முடியுது பாருங்க. நீ எந்த இடத்துல இன்றைக்கு சோர்ந்து போயிருக்கிற, எந்த இடத்துல உன் வாழ்க்கையில் விசாரங்கள் பெருகி இருக்குது, உன் ஆத்துமாவை தேற்றக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார். உன் ஆத்துமாவை பலப்படுத்தக்கூடிய தேவன் இருக்கிறார். உனக்கு அவர் உதவி செய்ய காத்திருக்கிறார். இன்றைக்கு உன் வாழ்க்கையில நீ எந்த விதத்துல சோர்ந்து போய் நிற்கிறாய், எந்த விதத்துல இன்னைக்கு பலவீனமாக காணப்படுறாய், இன்றைக்கு ஆண்டவர் உனக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துல காத்திருக்க நீ, தேவனுடைய உறவுல நிலைத்திருக்க நீ ஒரு காரியத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, எனக்கு நீங்க துணையா வாங்க, உங்க கிருபை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நீர் எனக்குள்ள வாங்கப்பா, என்னை நீங்க நடத்துங்கப்பா, என் கூட நீங்க இருங்கப்பான்னு கேட்டீங்கன்னா ஆண்டவர் இன்னைக்கு உதவி செய்வார். உன்னுடைய உள்ளத்துக்குள்ள காணப்படுற விசாரங்களை, எவ்வளோ பாரம், எவ்வளோ பிரச்சனை, யாருக்கிட்டையும் சொல்ல முடியல, எனக்குள்ளேயே வைத்துங்க, எப்படியாப்பட்ட விசாரங்கள் இருந்தாலும் இன்னைக்கு அவர் சொல்றாரு, அவைகளை நான் என்ன பண்ண போறேன், மாறும்படிக்கு உன் ஆத்துமாவை நான் தேற்றுவேன், உன் ஆத்துமாவை நான் பலப்படுத்துவேன், உன் ஆத்துமாவுக்கு நான் உதவி செய்வேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு அவர் உனக்கு துணையா இருந்தார்னா ஒரு பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவ பிள்ளைகளே, வேதத்துள்ள மனிதர்கள்லாம் எப்பொழுதும் தேவனை தன் பக்கத்தில் வைத்திருந்தான். கர்த்தரை எப்போது என் வலது பாசல் ஏன் வச்சிருந்தாரு, எதுக்காக வச்சிருக்காரு, எதுக்காக அவர் பக்கத்தில் நிறுத்திருக்கிறாரு, ஏன் அவரோடு கூட இருக்கிறார், எப்பொழுதும் பார்க்கணும். தேவ பிள்ளைகளே, அவருடைய பக்கத்தில் வைத்ததுனால, அவரோடு கூட இருப்பதனால, அவர் வலது பாசத்தில் இருப்பதனால அவர் நிறைய நேரங்களில் அவருடைய ஆத்துமா தேற்றப்பட்டிருக்கிறது. தாவீதோடு கூட ஒரு கூட்டம் இருந்துன்னு எப்ப பாரு அவருக்கு புத்திமதி சொல்லி கொடுத்து அவரை தேற்றி கொண்டே இருந்தாங்களா? தாவீதோட மற்றவங்களை தேற்றிருப்பாரு கண்டி தாவீதை யாரும் தேற்றினவன் கிடையாது. அப்ப தாவீதை யார் தேற்றிருந்து? அவருடைய ஆத்துமாவை தேற்றும்படிக்கு தேவன் கூட இருந்தார். அவருடைய கிருபை கூட இருந்தது. எங்கே போனாலும் அவர் சறுக்காதபடிக்கு அவருடைய கிருபை காத்து கொண்டது. இன்றைக்கும் அதே கிருபை உன்னை தாங்கும்படிக்கு அவருடைய கிருபை உன் கூட இருக்குது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளை நிறைய நேரங்களில் என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இவ்வளோ பிரச்சனை, என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இவ்வளோ போராட்டம், என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இவ்வளோ நிந்தைன்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் கேள்வி கேட்டுக்காத. உன் வாழ்க்கையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் கர்த்தாவே எனக்கு நீங்கள் துணை செய்யுங்கன்னு கேளுங்க. கர்த்தாவே நீர் என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு கேளுங்க. அவரும் கூட இருப்பார், அவர் உன்னை நடத்துவார், உன் தேவைகளை சந்திப்பார். இருபதாம் வசனம் வாசிங்க.
தீமையை கட்டளையினால் பிறப்பிக்கிற கொடுங்கோல் ஆசனம் உமக்கு இசைந்திருக்குமோ?
கவனிங்க, தீமையை கட்டளையிடுகிற கொடுங்கோல் ஆசனம் உமக்கு இருக்குமோ? ஏன் இல்லாம போகுது தெரியுமா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் துணையா இருக்கும்போது நீ எத்தனை தீமைகளை கொண்டு வந்தாலும், எவ்வளவு பெரிய பிரச்சனை கொண்டு வந்தாலும் அதுல நான் உட்கார்ந்து இருக்க மாட்டேன், அதை விட்டு நான் எழுந்திருப்பேன். அல்லேலூயா. அந்த ஆசனத்துல உட்கார்றது, தீமைன்ற ஆசனத்துல நான் உட்கார்றதுக்காக இல்ல, அதன் மத்தியில நான் எழும்பும்படிக்கு ஆண்டவனை வைத்திருக்கிறார். நீங்கள் வேதத்துல யோசேப்பை பாருங்க. நீங்களோ எனக்கு தீமை செய்யுங்க, கர்த்தரோ எனக்கு என்ன செஞ்சது தெரியுமா? கூட இருந்தவர் அதை நன்மையாய். இந்த நாளில் நீங்க வந்து என்கிட்ட என்ன பண்றீங்க, உதவி கேட்க மாட்டேங்கி ஆண்டவர் அதை மாற்றினா, என் சிங்காசனத்தை உயர்த்தினா, என்னை தீமையில வைக்கவில்லை, என்னை குழியில வைக்கவில்லை, என்னை அடிமைத்தனத்தில் வைக்கவில்லை. என் தேவன் ஒவ்வொரு இடங்களும் என்னை உயர்த்தி கொண்டே இருந்தா. என்ன ஒரு மனிதன் நான் சுகமா வாழ்ந்து நிற்க என்னை கொண்டு போய் எங்க வைக்கிறான்? இவனை குழிக்குள்ள போடு. அப்ப இந்த சிங்காசனமா எனக்கு குழி என்ற ஒரு தீமையின் சிங்காசனத்தை உட்கார். ஆனால் அங்கேருந்து எழுப்பினா, அங்கேருந்து பாருங்க இன்னொருத்தன் கொண்டு போய் நம்ம அடிமையா இவனை உள்ள போயிட்டான்னு சொல்லிட்டு அடிமை சிங்காசனத்தை வைக்கிறான். அந்த அந்த சிங்காசனத்தை போயிட்டு தீமையில நான் உட்காந்து கிடப்பேன்னு நினைச்சீங்களா? அங்கே பார்த்தா அங்கே இவனோடு கர்த்தர் கூட இருக்கிறான்னு பார்த்து அந்த வீட்டுல எஜமானி போல வைத்து விட்டார்கள். பார்த்தீங்களா? நீங்க எந்த இடத்துல எனக்கு தீமைன்ற ஒரு சிங்காசனத்தை நீங்க போட்டு அமர செய்தா அங்கேருந்து என்னை எழுப்பக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார், எனக்கு உதவி செய்யக்கூடிய தேவன் இருக்கிறார், எனக்கு நன்மை செய்யக்கூடிய தேவன் இருக்கிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கையில இந்த தேவனை கூட வைத்துக்கொள், அவரை துணையா வைத்துக்கொள். நீ போகிற இடங்கள்லாம் உன்னை எந்த மூலையில செவிட்டி அடிச்சாலும் அந்த இடத்துல நீ உயரும்படிக்கு, அந்த இடத்துல மேன்மையடையும்படிக்கு, உன் கையில இருக்க எல்லாவற்றையும் பிடுங்கி கொண்டு ஒன்னெல்லாமாக்கினாலும் அங்கேயும் உன்னை உயர்த்தும்படிக்கு தேவனும் கூட இருக்கிறார். உன்னை வழிநடத்தக்கூடியவராக இருக்கா, உனக்கு உதவி செய்யக்கூட இருக்கா. கவனிங்க, வெறுமையாக்கி அனுப்புறாங்க. அந்த வெறுமை உள்ள ஒரு மனுஷன் சொன்னா இரு பரிவாரங்களோடு வந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவனோடு கர்த்தர் இருந்தார், அவருக்கு துணையா இருந்தார். யோசேப்பு ஒன்னும் இல்லாம தீமையின் சிங்காசனம், தீமை செய்தார்கள், கர்த்தரோ அதை நன்மையா. அப்ப கர்த்தர் அவரோடு கூட இருந்தா. இன்றைக்கு உன் வாழ்க்கையில என்ன காரியங்களை குறைப்பட்டிருந்தாலும் இப்போ நீ என்ன பண்ணு, இந்த இயேசுவை தன் பக்கத்துல நிறுத்து, இவர் உனக்கு உதவி செய்வார். ஜெபம் பண்ணலாம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வாழ்க்கையில நீர் இவர்களுக்கு துணையா இருந்து இவர்களை நீர் நடத்தும் ஆண்டவரே. நீர் இவர்களோடு கூட இருக்கும்போது இவருடைய கால்கள் சறுக்காதபடிக்கு உம்முடைய கிருபையினாலே இவர்களை தாங்கக்கூடிய தேவன் ஆண்டவரே. அப்பா, நீர் கூட இருக்கும்போது ஆண்டவரே, இவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே இடர் வராதபடிக்கு ஆண்டவரே, விசாரங்கள் பெருகாதபடிக்கு நீ பாதுகாக்கிற தெய்வம் ஆண்டவரே. இவர்களை வழிநடத்தும் பெரிய காட்சி எல்லாவற்றையும் பொறுப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் ஜெபத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென். God bless you.